பாக்கலாம், நீ போடியா நீ.
ஏய் ஆள் வெட்டி சாடு புலீஸ். எங்க வீட்டுல ஒரு தெண்டை சோத்து பிளாக் பிக் இருந்தது, அது இந்த பக்கம் வந்தான்னு பாத்தீங்களா?
அது எதுக்கு கவுண்டர் நீங்க தேடுறீங்க?
ஒரு விழா எடுத்து மெடல் குத்துலான்னு தான். அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது. அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேய்க்குதோ தெரியலையா? மாமா, அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான். எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா? என்னை இப்படி கடிச்சு வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா? மாமா பயப்படாதீங்க, உங்களை சங்கிலியில புடிச்சிருக்க, இதை அவுத்து விட்டாங்க.
சும்மாருங்க. என்ன கவுண்டர், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சீங்க டைசன் மாமா.
எல்லாம் நான் தரவா கேள்விப்பட்டேன் கவுண்டர்.
என்ன கேள்விப்பட்ட?
இந்த நாய்கடி சமாச்சாரம் தான். அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க, ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஏண்டா என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டியாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க. உப்பு இல்லாத சொத்தை ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும்.
அப்படி போடு. நான் ஊரு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாமனை, இதுல மட்டும் சரியாகிட்டது. அப்புறம் மாமா நீங்க சூப்பு தான், உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான்.
என்ன கழுதையோட கிளம்பிட்டீங்க?
ஏ குருட்டு நாயி, இது கழுதையிலடா நாயி.
நான் நாயிட்டு தான் கேட்டேன்.
என்னடா இது, அத்தி பூத்த மாதிரி அத்தை வீட்டுக்கு வந்திருக்க? உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா உன்னை வெட்டி விறகாக்கிடுவான்னு தெரியுமில்ல?
என்ற அத்தை கிழவிய பார்க்க ஆசை, அதான் வந்தேன். என்ன செய்வாரு?
ஓ, விட்டு போன வரவே ஒட்டு போட்டு தச்சு வந்திருக்குங்களாக்கும்.
ஆமாங்க, இத்தனை வருஷமா வீம்புக்கு வீசுற காத்து இப்ப நோவுக்கு வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, நாக்குக்கு ருசியா இப்படி உரப்பா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு அத்தை? நீ ஏன் அத்தை அழுவுற?
ஒண்ணுமில்ல ஐயா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அத்தைக்காரி நீ அனாதை இல்லைன்னு என்ன பார்க்க வந்திருக்க பாரு, அதான் நினைச்சேன் ஐயா.
அப்பா, இத்தனை உப்பையும் காரத்தையும் போட்டு தின்னுதா எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு உன்னால ரோஷத்தோட வாழ முடியுதா?
இந்த உப்பு காரம் தானே உன் மாமனை என்கிட்ட மயக்க வச்சது.
அடி சக்க அத்த, நீ பெரிய ஆளத்த. ஆமா, இவ்ளோ பெரிய ஊர்ல மாமனை மட்டும் நீ எப்படி அத்த மயக்குன?
அப்ப ஊருக்குள்ள இவ்வளவு முடியாது, ஒரு வீடு இங்க இருந்தா பத்து கல்லு தள்ளி இன்னொரு வீடு இருக்கும்.
ஐயோ, ஊரை விட அத்த, மாமனை பத்தி சொல்லு.
எங்க அப்பன் பண்ணையில வேலை செஞ்சவர் தாண்டி ஒன்ற மாமன்.
ஆம்பளைங்கெல்லாம் வெளியால கலப்பை எடுத்துக்கிட்டு காத்து மட்டுக்கு போயிடுவாங்க. பொட்டச்சிங்கெல்லாம் விதப்பா இருப்புன்னு கிளம்பிடுவாங்க. நான் வயசுக்கு வந்த பிள்ளை பாரு, என்னை வெளியே அனுப்ப மாட்டாரு.
யார் தாத்தாவா?
அந்த மனுஷன் தான்.
சரி.
ஊரே வேறு சோடி கிடக்கும். உன்ற மாமே கலப்பைய யாரு கண்ணு தெரியாம மறைச்சு வச்சுட்டு திருட்டு போன மாதிரி உள்ள வந்து என் கையால ஒரு வாய் சோறு உண்டாத்தான் அந்த மனுஷனுக்கு மனசு நிறையும்.
ஐயோ, செம்ம ஜாலியா இருந்திருக்குமே.
நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு பொழுதெல்லாம் உறக்க பேசிக்கிட்டு இருப்போம். ஒருத்தர்களையும் படாம ஒரே சந்தோஷமா ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருப்போம்.
டாக்டர் மாவு, டாக்டர் மாவு, என்ன கதவு பூட்டி இருக்கு? ஏன் கொஞ்சமா டாக்டர் மா பாத்தீங்களா?
ஆமா, இந்த வயசுலயும் புள்ள பத்துக்க முடியுமான்னு இப்பதான் கேட்டு வரேன். நான் எங்களை பார்த்தேன்.
பெரிய சாமி, டாக்டர் மா பாத்தீங்களா?
இப்பதான் ஊர் பிரிவுல பஸ்ஸுக்கு நின்னுட்டு இருந்துச்சு, போய் பாரு.
ஆனா இவருக்கு பக்கத்துல கண்ணு தெரியாது. இதுல பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தாராம். கொண்ட அது வேற யாராவது புள்ளையா இருக்கும், ஊருக்குள்ள போய் பாரு. அடவாயா.
எங்க போயிட்டாங்க சொல்லாம? டாக்டர்மா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு தேடின?
இந்தாங்க, முதல்ல இதை பிடிங்க. உங்க பூ என்ற மாடு மேஞ்சதுல மனசு ரொம்ப சங்கடமா போச்சுங்க. இந்த பூவை பார்த்தேன்னா உங்க நினைப்பு வந்துச்சுங்க, அதான் பேசிட்டு வந்தேன்.
அது இருக்கட்டும், என் குழந்தை மல்லிகை கொலுசு வாங்கி கொடுத்துட்டியா?
ஓ வாங்கிட்டேனுங்க, அதை கடனுங்க ஓடி வந்தேன்.
என்கிட்ட காட்டாட்டி என்ன, அவகிட்டே கொடுத்துட வேண்டியதானே?
ஐயோ, அது பிடிக்கலாம் கண்டுபிடிச்சிட்டு விடுங்க, நீங்களே பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கான்னு.
என்ன குழந்தை, ஒரு கொலுசுதான் இருக்கு?
ஒன்னா சரியா பாருங்க, வாங்கும் போது ரெண்டு இருந்துச்சுங்களே. ஆ, பெரியத்த நீங்க கோயில் பிறகுதான் சொல்லிச்சா? நான் கோயிலுக்கு போனேனுங்க, அங்க நீங்க இல்லைங்க. மாப்பிள்ளை சாமி மரத்து பக்கத்துல ஒரு செம்பருத்தி பூ இருந்துச்சுங்க. அந்த பூ பறிக்கும் போது தானுங்க ஜோடி தொலைச்சிருக்கணும். டாக்டர்மா, இந்த ஒத்த கொலுசை நீங்களே வச்சுக்கோங்க, நான் ஜோடியோட திரும்பி வரேன். டாக்டர்மா, டாக்டர்மா, அந்த கொலுசு தேட போனீங்களா? அப்ப பாறை மலை ஏறும்போது வலிக்கி விட்டு கீழே வந்துட்டேனுங்க. அடிபட்டு தானுங்க மிச்சம், ஆனா கொலுசு கிடைக்கலங்க.
பாத்து ஏறணும்ல, கொஞ்சம் இரு, மருந்து போடுறேன்.
டாக்டர்மா, கொஞ்சம் பார்த்து வலிக்காம போடுங்க.
வலிக்காம இருக்கத்தான் மருந்தே போடுறது.
வலிக்குதா?
சும்மா ஜில்லுன்னு இருக்குதுங்க. டாக்டர்மா, அதுல கொஞ்சம் மிச்சம் இருக்குங்களா?
ஏ எதுக்கு?
இல்ல, நம்ம மாட்டு கட்டி போட்டு ரெண்டு நாளா மாமான்னு கத்துது, அதுக்கும் கொஞ்சம் போட்டு விடலாம் தான்.
இந்தா பொடி.
ம்
குழந்தை கொஞ்சம் இரு.
ஆ
அந்த சட்டையை கழட்டிட்டு இத போட்டுக்க.
ஐயோ, எங்கிட்ட வேற சட்டை இருக்குங்க.
பரவாயில்ல போட்டுக்க.
சரி, பிரியமா கொடுக்குறீங்க, இது கொஞ்சம் பிடிங்க.
ம்
ம் குட்டி விழுங்களா?
ம்.
இந்த சோபி வச்ச சட்டை வசதிதானுங்க. சந்தைக்கு போனா வீட்டுக்கு ஒரு போய் சுமந்துட்டு போக வேண்டாம் பாருங்க. இதுல பெரிய தக்க வெத்தலை வாங்கிக்கலாமுங்க. இதுல பொட்டுக்காரமாக்க முந்திரி பருப்பு வாங்கிக்கலாமுங்க. அப்புறம்.